அடி பாவி, எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டா. ஒரு நாள் பாத்ரூம் போனா துணி பீரவன் இங்கேயும் ஓடி ஆட்டானா அதே மாதிரி ஆட்டுறான்.
வாழ்கமான் கலைச்சொல்லு.
அங்க துணி போட்டா வெளுக்கு, இங்க என்ன போட்டா என்ன வெளுக்கு?
இங்க போடுறதா வெள்ளை துணியே போடுங்க.
ஓ வெள்ளையா போட்டு ஏத்துக்கணும். ஆ ஏன் லேட்டு?
வேலூர் போயிருந்தேன்.
என்னத்துக்கு எத்தனை பேரு?
உம்மா தாலி அர்ப்பணம் டாபரே.
ஆத்து எப்படியா?
பத்துன்னு எரியுது.
கை ரொம்ப நேரம் சில்லுன்னு வச்சு
வாயேன். அப்புறம்
அப்புறம் ஜென்யூன் வச்சு நல்லா இருக்கான்.
ஆ என்ன என்ன
முப்பது விழா நடக்குது. முப்பது விழாமா, தளபதிக்கு வெற்றி விழா, இலவசமா பிறந்த நாள் விழா, அந்த நாட்டுக்கு.
என்ன பர்த்டேவா?
ஆமா, சுதந்திர தின விழா. Happy birthday to you, happy birthday to you.
எப்ப பாரு தொப்புள்ள வரல விடு,
சரி விடு, அது பாரு என் சாமான் வந்துக்கிறார்.
தொப்புள்ள வரல விடாதடா.
அது பாரு
தங்காத்தி புள்ளிய பெத்து வச்சுக்கிறீங்க.
அவன் என்ன சொன்னான்னு தெரியாது பேசுங்க நீங்க. அவ தொப்புள்ள ஓடாதுடா.
என்ன சொன்ன? ஏய்
சரி பரவாயில்லம்மா.
ஆ
இந்த மாதிரி எஜமா வந்துக்கிறார், பேரரசர் வந்துக்கிறார். ஆமா பேரரசர் அவர் அங்கிருந்து வந்துக்கிறாரு. போ வணக்கம் போட்டுக்கோ.
பேரரசி
ஐயா தான். அவ காலில் வீ அளவு அளவு எடுக்கிறான். காலில் வீறான்னு பாக்காதீங்க. ஆ பத்தியா அளவு எடுத்துட்டான். ஆ அது நம்ம தளபதி. எப்பா நம்ம தான் கலந்து செய்யறோம். உன்னை இட்டுன்னு வந்து என்ன தெரியுமா, நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு தெரியாது.
ஆமா, சேர்ல தள்ளி விட்டுட்டான்.
மன்னரை கவுத்துணும். அப்படி கிடையாது. உன் ஆட்டத்துல மயங்கணும். அவரு சொல்லுல எதனா ஓவினா கூட ஆட்டத்துல மயங்கணும்.
ஜொல்லு ஒழுகணும்.
அது ஏ ஏ
என்ன என்ன பண்ற? நான் தான் சொல்லிட்டு சிரிக்காதுன்னா
ஏ தேவடியா பாத்துக்கினே இருக்கிறாங்க, எல்லாம் பாக்குறாங்க.
ஏன்
ஐவாத ஒரு மாதிரியா மூஞ்சி. ஆ நீ ஆயிடுச்சுன்னா குழந்தை ஆயிரும் மிரேஜ் சாக்லேட்
யாரு
ஏ
அப்புறம் நான் எதிர் கமெண்ட் பண்ணேன்னா ஆக்சுவலி நீங்க எல்லாம் தூங்கிடுவீங்க.
ஏய் எதிர்க்கம்மா என்னன்னா தெரியுமா? ஆறாரி
ஆறாயிரம்.
நீ என் தம்பி மேலே புரியாது.
ஏ என்னடா
அப்புறம் அவன் ஏன் தானா
வாயில அடிச்சுன்னு போயிடலாம்.
நீ அடிச்சுக்காத வேலைக்காரனா. சரி விடு விடு.
ஏ மேல வைக்காத,
அப்ப மேல வைக்காத.
கைய வைக்காதடா, கால வைக்காத.
அப்ப காலை வைக்கட்டா? அப்ப கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. கைய வைக்க கூடாது. யாரா சந்துல கடா வந்து? ஆஹா, பரவாயில்ல. யாரு நீ குத்தாதே இருந்திருக்கலாம். அண்ணான்னு சொல்லிட்டான்.
ஆமா, என்ன எதுக்கு வர சொன்னீங்க?
பாடு கமா கமா கமா. நான் சொல்ல மாட்டேன், நீ ஆடு. ஆடு, நான் சொன்னது மட்டும் ஃபாலோ பண்ணு.
ஐயா, நான் ஆம்பளை தானே?
கைதாட்டு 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 கைதாட்டு. சிறப்பு சிறப்பு. முட்டி போடு பாப்பா, முட்டி போடு. உம்மால சூப்பரா அண்ணம்மா. உம்மால டான்ஸ்னா தான் டான்ஸ். உம்மால கீ கீன்னு கீச்சு பாரு. உம்மால இதுதான் டான்ஸ்.
எத்தனை கொம்மால என்ன மாடல்?
இதெல்லாம் புது மாடல்மா. இப்ப டென்ட்ல போயிங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது மாடலே தான். எவனா சண்டை வந்தானோ போடா வாடலாம் இப்ப கேட்கத்தே கிடையாது. எத்த உடனே உங்க மேல உங்க மேல என்ன உங்க மேல புது மாடல் போயிங்குது போ.
ஆ, எங்க அம்மால இழுக்கத்தான் மாடல் உனக்கு.
ஆமா ஆமா.
ஏண்டா இன்னொரு முறை எங்க அம்மால இழுத்தான் கொப்பனை இழுப்பேன்.
என்ன சும்மா சும்மா தான் உட்காந்துங்கிறான். அவனா ஜாலியா இருக்கு.
ஐயா நான் வா. ஓ என்னமாச்சு?
இங்க வந்து பணக்காரமா, இங்க வந்து பணக்காரமா, இங்க வந்து பணக்காரமா. காலம் மாறிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணத்துக்கு கால் முளைத்திருக்கும். அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
ஏண்டா டேய், எங்க போயிருக்கோம்?
பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
காலு கொஞ்சம் பாத்ரூம் வரும்.
நண்டு பார்த்தால
காலு
நண்டு பார்த்தால
பாத்ரூம் போனேன்னா காலு வேணாம். ஐயா எப்படிங்க பேசுறீங்க?
போவோமா பாத்ரூம் போவோம். அந்த நோட்ல யாருக்கு அவருக்கு வராதானே இவ்வளவு நேரத்தை அடங்கின்னு இருப்பார், போயிருப்பார், வருவாரு அவர் மெதுவா.
எப்படி போவோம்? காந்தி தாத்தா
ஆனா ஒரு நாள் வந்து எங்கிட்ட அழுகுறாருமா காந்தி தலையில அடிச்சுக்கின்னு அழுகுறாரு.
என்ன என்ன அழுகுறாரு?
டே நீங்களா நல்லா இருந்தா நான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தேன். நானு அந்த வெள்ளைக்காரன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தேன் தெரியுமா? எத்தனை நாள் விரதம் இருந்தேன் தெரியுமா? கஷ்டப்பட்டு சொக்கா கூட போலடா, குட்டை போட்டுக்கினே வாங்கி தந்தேன்டா உங்களுக்கு. ஏண்டா இந்த நோட்ல என் போட்டா போடலன்னா ஆயிடுனாடா? ஏன்டா போட்டீங்க? போட்டுதான் போட்டீங்க. என்ன தூங்க உண்டியில போடுறாங்க காத்துல அவங்க என்ன தூங்க ஓயிச்சு அவ்வளவு போடுறாங்க. அதிகமாகுறா. நானும் சர்க்கார் சாப்பிட்றாடா அதிகமாகுறா. இந்த பொம்பளைங்க தூக்கி இங்க வச்சுக்கிறாங்க. அதிகமாகுறா. தள்ள வச்சுக்கணும் ஒரு நோட்டு ஐதாரு. அந்த நோட்டே செல்லல.
ஏன்?
ஆனா ஒரு ஐதாறுல நஞ்சு போச்சு, கீஞ்சு போச்சு.
அடா அடா அடா, ஐயா, இந்த பணத்தை பத்தி உள்ள லென்த்தா பேசுனா உங்க மேல நீ தான் எடுத்து வச்சிருப்ப.
நான் தப்பா எடுத்து வச்சேன், அது எப்படி கண்டுபிடிக்க தெரியும்?
ஏன் இந்த வேலை
அதெல்லாம் வேலை இல்லை, அடிச்சு போடு போன்னு எடுத்து வச்சேன்.
என்னத்துல அடிச்சு போடு
இந்தா இந்தா துட்டு ஓணுமா?
பின்ன வேணாமா?
ஓணுன்னா கேள்வி கேள்வி பதில் சொல்லணும்.
கேள்வியா?
ஆமா,
யாரு நீ கேள்வி எழுப்புகிறீரா இல்லை நான் எழுப்பட்டுமா?
நான் இப்போது எழுப்புகிறேன். முடிவு கேள்வி நான் கேள்வி. ஒரு சைக்கிள்ல நீ எத்தனை பேர் ஏற்றுமோ?
சைக்கிள்னா
அந்த மிதி வண்டி ரெண்டு சக்கரம் வந்தேன்டா பாலுக்கா அடடா மாட்டு காலை
புரியல புரியல, இந்த கேள்வியே
மாட்டு காலை கட்டி கறக்க போறேன்.
ஏய் டேய், இன்னொரு முறை பாடு.
வேணாம், நான் பாடு இல்லை, நீ தான் பாடு.
டேய்,
சரி, அந்த சைக்கிள் நீ எத்தனை பேர் ஏத்துமோ?
சைக்கிள்ல
ஏ
மூணு பேரை ஏத்தி போவேன்.
உன் சாமாத்தியம் மூணு பேர் ஏத்துவேன்.
ஆமா,
அதே பைக்கில் ஆறு பேர் ஏத்துவான், ஏழு பேர் ஏத்துவான், பன்னெண்டு பேர் கூட ஏத்துவான். அவன் சாமாத்தியம்.
பதினாலு பேர் ஏத்து போவாங்க.
ஆனா அந்த சைக்கிளை நான் எத்தனை பேர் ஏத்துன்னு தெரியுமா?
எத்தனை பேரு?
உம்மளை பத்தொன்பது பேர் ஏத்துவோம் ஒரு சைக்கிள். எவனும் ஏத்த முடியாது, நான் ஏத்துவேன் பத்தொன்பது பேர்.
ஒரு பொய் சொன்னாலும் பொருந்தின மாதிரி சொல்லணும்.
கிடையாது, உண்மையும் சொல்றேன்.
எப்படி?
அந்த சைக்கிள் ஓட்டி மொத்த நான் ஒரு ஆள்.
நீ ஒன்னா?
ம், ஓ கரெக்டா இருக்குமா?
கணக்கு கரெக்டா இருக்கணும். நீ ஒண்ணு, என்ன பதினெட்டு பேர் வரணும்.
ஆ, இன்னும் எத்தனை பேர் ஏத்தணும்? இன்னும் பதினெட்டு. ஐயோ, சைக்கிள் ஆண் விட்டு ஆள் இது
அடடா, டேய், அதான் நம்ம நடிகர் சிவாஜி கணேசன் சேர்த்துட்டு இருக்கிறாரு.
கேள்விப்பட்டு சேர்த்தாரு. நம்மள மாதிரி ஒரு ஆள் வர்றான்னு சொல்லிட்டு.
ஆ,
பின்வீல்ல காத்துக்குதான்னு பாக்குறியா? நான் எப்பவுமே பின்வீல்ல தான் பார்ப்பேன்.
நீ அவ்வளோ நடிக்கும் போது நான் கொஞ்சமாச்சும் நடிக்க கூடாதா?
பரவாயில்ல, நீ எம்மா ராதா, நீ எம்மா ராதி விடு. ஆ, நான் சைக்கிள்ல நான் உக்காந்துங்கிறேன்.
எத்தனை பேர் ஏறி இருக்கீங்க? என்னடா சைக்கிள் உங்க மேல பில்ல காணோம்.
சொல்ல என் சீட்டுங்க உக்காந்துங்குது. அடிக்கிறியா?
நீங்க ஒண்ணு.
ஆமா, இன்னும் எத்தனை பேர் ஏத்துமா?
பதினெட்டு பேரை ஏத்தணும்.
இன்னும் பதினெட்டு பேர் ஏத்தணும்.
ஆமா,
முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, ஒன்பது ஒன்பதா என்ன ஒரு சேர்த்தா உன் மேல பத்தொன்பது பேர் நான் ஏத்தி போகணும்.
கை தட்டினவங்க ஏத்தி போய்க்கிறாங்க.
அவங்க ஏன் கை தட்டாங்க தெரியா? எதுக்கு தட்டாங்க தெரியா? எனக்கு தெரியும். கைக்கு இது தட்டாங்க.
உங்களை வாங்கி நான் தட்டுறேன் உனக்கு.
யாரு நீ எப்படி தட்டுன்னு எனக்கு தெரியும்.
ஏண்டா இன்னும் ஒரு முறை இந்த நம்பர் சொல்றது இந்த மாதிரிலாம் சொன்ன கேஸ் போடுவேன்.
ஒன்னும் இல்லை விடு. தம்பி தம்முன்னு தம்முன்னு ஏ ஏ ஏ கேஸா போடு.
அப்புறம்
ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போட்டுன்னா அந்த கேஸ் நான் பார்ப்பேன்.
யாரு யாரு கேஸ்?
ஐயோ ஐயோ, ஆ சரி விடு விடு. ஆனா நீ எப்படி தெரியல.
ஐயா நான் ஏ வாங்க சொல்றாங்க.
போன்மா
வேணாமா, அதான் ஜாலியா இருக்கு.
செவடி அப்படியே மந்துருவான்னு பாப்போம்.
என்னடா டாபரு, என்ன எத்தனை முறை தேவடியா?
ஏ செவடியா
வா நில்லு. அன்புசால் உழவ பெருங்குடி மக்களுக்கும் அரசகுல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இங்கே இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி வணக்கம். இசைக்குருகார் எதற்கு முருகா, இசையால் பலரை மயங்க வைத்த இந்த ஆடல் அரசிக்கு இந்த முத்தாரத்தை நான் பரிசாக அளிக்கிறேன்.
கண்டு பிடிச்சின்னு இருப்பாங்க. இதுக்கா கூட மாட்டான், அவுத்துட்டான்.
ஐயோ, இதையா? அப்பா, இது எதுக்காக அவங்களுக்கு கொடுக்குறீங்க நீங்க?
இசையால் இவள் பலரை மயங்க வைத்தவள், இவளுக்கு முத்தாரம் ஒரு பெரிதா?
என்ன பணத்தை கிணத்தை கொடுக்காத முத்தாரத்தை கைட்டு கொடுக்குறீங்களப்பா?
யார் தெரியுமா?
யாரு?
உனது தாயின் முத்தாரம் இது மணிமேகலை. அவளையும் இருந்தாலும் நம்முடைய இருந்தான்.
என்னுடைய தாய் முத்தாரத்தை தூக்கி ஒரு நாட்டிக்காரிக்கு கொடுக்குறேன்.
இசையால் பலரை மயங்க வைக்கும் சக்தி படைத்தவள்,
சரிங்கப்பா, உன்னுடைய விருப்பம். ஐயா ரொம்ப நன்றி ஐயா. விலை உயர்ந்த முத்தாரமா?
விலை மதிக்க முடியாத முத்தாரம்.
ஆமா, இதெல்லாம் எங்கதான் கிடைக்குது உங்களுக்கு?
இந்த முத்தாரம் எங்கேயும் கிடைக்காது, ஒரே ஒரு ரத்தம் தான் கிடைக்கும்.
ஆ எங்க
செய்யாறு மீனாட்சி ஸ்டோர்ல முப்பது ரூபாய்.
விளங்காத மனைவிக்கு வாங்கி கொடுத்தா உனக்கு அந்த கஷ்டம் தெரியும். எனது மூத்த மனைவிதான் மணிமேகலை.
ஆ முப்பது ரூபாய்.
முப்பது இல்ல முப்பது முப்பதே சொல்ல தெரியும்.
ஆ பாத்தியா வந்துச்சா? கரெக்டா வந்துச்சு பாரு.
அம்மா, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், தனிய கஸ்ட்
அம்மா ஆமா, அரண்மனைக்கு பிடாய அந்தரங்க இருக்குது.
இருக்க இருப்பிடமா?
நீ போ, அப்ப போ வருவாரு.
எங்க
ஆ ஆ
அவங்களை எதுக்காக பாருங்க தங்க வைக்கிறீங்க?
இருக்கட்டும்,
நாட்டி அண்ணாங்க பரிசு கொடுத்தீங்க, அதான அனுப்பிச்சிட வேண்டியதானே?
உனக்கு தெரியாது.
எவன் தான் ஒண்ணு சொல்லுவான்.
எதுக்கு தெரியாதா?
வந்தாரை வரவேற்கும் ஐயா இது.
எதுக்கு தந்தது
பிற நாட்டியமாடி பிழைக்க வேண்டியவள் நம் நாட்டை பிழைத்து போகட்டுமே.
பாக்குறவங்கள ஏதோ தப்பா பேசுவாங்கப்பா. ஒரு பெண்ணை நம்ம அரண்மனை தங்க வச்சிருந்தாக்கா.
என்ன எப்ப பேசுமானு.
தப்பா ஏன் பேசுறாங்க? உனக்கு வயசு போதாது, நீ சின்ன தெரியவா?
எனக்கு வயசு பத்தல, இது ரொம்ப பின்னால ஆபத்துல வந்து முடியும்.
இல்ல உனக்கு ஒண்ணும் தெரியாது. போ, உணவிலிருந்து ஓய்வெடுப்பாய். போ போ, போய் சாப்பிட்டு படுத்து தூங்கு.
நான் உள்ள போயிடுவா, அதையும் பார்க்கலாம்.
சரிம்மா, நீ போம்மா.
ஐயா எனக்காக தனி விடுதி இருக்கா?
ஆமா ஆமா.
ரொம்ப நன்றிங்க.
ஆ என்னம்மா?
ஆனா
ஆனால் என்று சொன்னால் அர்த்தங்கள் பல சொல்லலாம்.
ஆமா
வேணும் என்பது என்ன கேளு.
எனக்கு
ஆ முப்பது தாண்டா இருக்குது. தப்பா சொல்றான் கணக்கு அவன்.
ஐயா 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 நான் கிளம்புறேங்க.
என்னம்மா ஓனா?
எனக்கு நீங்க ரூம் தரீங்க, எனக்கு தங்கறதுக்கு இடம்லாம் தரீங்க.
ஆமா ஆமா.
Okay, I am fine.
எவ்வளவு நூறு ரூபாவா?
ஆ வா, கத்து கொடுக்குறேன்.
அதான்
ஆ அதெல்லாம் எனக்கு தனி விடுதி தரீங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் ஓகே, எனக்கு கம்ஃபர்டபுளா ஒரே ஒரு ரூம் வேணும்.
என்னம்மா ரூமு தானே?
ஆமா, ரெஸ்ட் ரூம்.
என்ன ரூமு? ரெஸ்ட் ரூம்னா பாத்ரூம் தானே?
ரெஸ்ட் ரூம்னா பாத்ரூம்.
இந்தியன் பாத்ரூம் பளிங்கல் போட்டு வச்சுக்கிறேன்.
ஆஹா, எனக்கு இந்தியன் வேண்டாம், எனக்கு வெஸ்டர்ன் தான் வேணும்.
என்ன என்னம்மா முட்டு வலிக்குதா? ஓ அப்படியே உக்காந்து போட்டா அதானே? நான் ஊத்தாமா பேரு சரிம்மா, இங்க இருந்து உனக்கு முட்டி வலிக்கா, அதனால பாரி இருந்தா ஓனன்றேன்.
ஆ ஆ வெஸ்டர்ன் தான் வேணும். ஆமா,
உனக்கு அதை விட ஒத்துமா.
எப்படி
நேற்று தான் நெட்ல பார்த்தேன், புது மாடல் ஒண்ணு வந்துக்குது. நீ கீழே உட்கார வேணாம், முட்டி போட்டு உட்கார வேணாம், புது மாடல் இப்பதான் நெட்ல வந்துங்குது.
எப்படி ப்ரோ?
நீ போய் பாத்ரூம் நின்னா போதும், பைப் ஒண்ணு வச்சோம் புர்ருன்னு. புது மாடல் போ.
உனக்காகவே தயாராகி வருகிறது.
ஆமா ஆமா, வெறும் காத்துலயே மொத்த வேலையும். நீ முக்காத்தால நின்ன டர்.
ஏ எவ்வளவு ஆண்டோர்கள் சான்றோர்களா இருக்கிறாங்க, என்ன வார்த்தை பேசணும் ஏது வார்த்தை பேசணும் தெரியாதா?
உண்மையை சொல்றேன், இன்னும் கொஞ்ச நாள் தமிழ்நாடு வரப்போகுது
சமுதாயத்துல எதுக்காக வாழ்றோம்?
தெரியலையே.
வாழ்ந்தா ஒழுக்கமா வாழ்ந்துட்டு போயிடணும்.
எப்பவுமே எவனு ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி கொடுக்காதீங்க.
ஏன்
ஏற்கனவே அடிச்சுங்க, இது போய் அடிச்சுங்க ஃபேனு போட்டு விடுங்க.
சரி
அப்படி ஃபேன்ல வெளியே பத்துங்கிறான்னு குட்டை எடுத்து விசிறுங்க. அதுல சுத்தி நின்று சாவாடிக்காதீங்க. எட்ட நில்லுங்க, அவனே போயிச்சுக்குவான். சுத்தி நின்னே சாவாடிச்சு போறீங்க. எங்கன்னா ஆக்சிடென்ட் ஆனா போதும், அப்படியே கும்பலா நின்னுக்குறீங்க. நிக்க கூடாது, காத்து விடணும். தேவையில்ல போடா. அப்பா அப்பா
நான் கேக்குறேன், நான் ஒழுக்கம்ன உடனே உனக்கு நான் அடே புறம்போக்கு,
ஆ ஏய் பித்தா போய் கூப்பிடுறாங்க. ஐயோ
நான் ஒழுக்கணும் உடனே உனக்கு நான் நெஞ்சு வலி.
உன் பக்கத்துல நான் தானே இருக்கிறேன், எனக்கு தான் வரும்.
ஆ குமாரதுக்கு அப்புறம் உனக்கு நெஞ்சு வலி வராதா?
மன்னா, உன் நாட்டிற்கு வந்தேன்.
வா நிறுத்துப்பா, இருப்பா. ஒரு பங்கு கட் பண்ணு. இல்லையா பொம்பளைங்கன்னா பார்த்தா நிறுத்தி போறாங்க. நான் போய் டம்முன்னு விட்டுருவாருப்பா.
அரிய மொத்தமா கட்டு.
ஓ
இருப்பா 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 இருப்பா.
பொண்ணு பூட்டாலே. ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ சூப்பர் பிகர் பண்ணாலே. அந்த பொண்ணு எங்க பேனான்னு தெரியல.
இருப்பா இருப்பா
அந்த பொண்ணு எங்க பேனான்னு தெரியல.
பாப்பா இருப்பா இருப்பா. ஏம்பா அந்த பொண்ணை நீ தானே அமுதுன, அப்ப பாக்கலையா?
ஆமா, அப்ப மப்புல இந்த சரியா தெரியல. சூப்பரா இருக்கிறா. எங்க பேனாலோ யாரு குடி குடிதான் குடும்ப குழு குழுனுக்குது தெரியுமா?
குடிகார பயலே, குடிக்காத குடும்பம் கட்டுவிடும்.
நான் குடிக்காத போனேன்னு வச்சுக்கா, ஓட்டர் என் பொண்ணா சீரியல் பார்த்துன்னு இருப்பான். நான் நியூஸ் பார்க்கணும்னு சொல்லுவேன். ரெண்டு பேரும் அடிச்சுன்னு பரணம் கிடப்போம். இதே நான் புல்லா குடிச்சு போனா கவுந்து எடுத்து பார்த்து கிடப்பா, சீரியல் பார்த்து கிடப்பான். குடும்பம் சுமித்தா போயிருக்கும். என்னப்பா சொல்றீங்க?
சரி, அந்த பெண்கள் வாயசிக்க
ஆ அவ்வளோ தானே? போட்டு ஓடி வாமா.
ஓடிவா பாப்பா.
பழைய படத்துல டிஸ்கோ சாந்தி பார்த்துப்பேன் தெரியுமா? ராத்திரி டிங் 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 ஆடுமே டவுசு போட்டுன்னு. அவங்க கொஞ்சம் பொண்ணு இப்பதான் தள்ளிக்கணும் வந்தோம்.
அவன் நம்பிக்கலாம் மூணு ஆம்பளை மாதிரி பேசுவான்.
வணக்கம் தாத்தா. நல்லா இருப்பா, சௌகரியமா இருக்கிறியா?
நல்லா இருக்கேங்க.
தம்பியாண்ட ஒரு வாட்டி போய் வா.
ஆ நான் போர் போடுற மிஷின் அனுப்பா.
போடு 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 போமா.
வணக்கம் பெரியவரே.
ஏன்டா அழுவுற?
என்ன பெரியவருன்னு சொல்லிட்டாலே ஞாபகம் பத்திட்டாலே. ஒரு மாசத்துக்கு முன்ன நான் அப்படித்தான் தெரிஞ்சுங்க. அந்த ஆண்டவன் படைப்பில் என் தலைவிட பெருசாகி போச்சுமா.
ஐயோ அவ்வளவு பெருசா
தெருவில் நடந்து போக முடியுமா, ஊஞ்சல் ஆடுற மாரி ஆகுமா.
பாரு.
பசங்களாம் கிண்டல் பண்றாங்க.
என்னன்னு
ஏய் அலிமணி வச்சுருவோம் அலிமணி வச்சுருவான்றான். ஆள் ஒரு போய் உள்குண்டு வச்சு அடிக்கிறான். ஐயோ தாங்க முடியல, இந்த பிரச்சனை தாங்க முடியாது சொல்லிட்டா நேரா ஒரு டைலர் கடைக்கு போனேன்.
ஏ டைலர்
அங்க போனா ஆம்பல் டைலர் இல்ல, பொம்பல் டைலர் தான் இருந்தாங்க.
ஏ காய் மலை துப்புல தொடச்சிட்டியா?
துப்ப நாங்களே தொச்சி கடாசுன்னு என்னப்பான்னு கேட்டாங்க.
மாறுங்க.
எம்மா ஒரு உரம் வந்து வச்சுக்கணுமா ஆடி கிடக்குதுன்னு.
ஏ
ஆ சரி டேபிள் தூக்கி வைப்பான்னாங்க.
அதையா
ஆ நான் ரெண்டு கை தூக்க முடியாது, உன் கை கொடுமான்னு ரெண்டு பேரும் தூக்கி வச்சுட்டோம்.
டீ போ அப்படிக்கா. ஏ ஏ அது கடை உர தேப்பாங்க.
அப்புறம் உள்ள போய் டேப் எடுத்துட்டு வந்து ஆளு வச்சு தேய்ச்சி கொடுத்தாங்க. அதுல இருந்து ஆறத்தே கிடையாது. ஆனா பாத்ரூம் போனா போதும், ஒரு செங்கல் அக்கல் எதுமா வந்தாக்குதுமா.
பாத்திரம் போது செங்கல் எதுக்கு?
அங்க போய் உக்காந்து அணுகுண்டு மாதிரி அதாம்மா முதல்ல போய் விழுந்துட்டு அதை தூக்கி வைக்கத்தாமா. இந்த பிரச்சனை தாங்க முடியாதான் போன மாசமே ஆபரேஷன் பண்ணிட்டு வந்துட்டேன். அது அது பரவாயில்ல.
ஏ
ஒரு நாள் என்ன அமெரிக்கா கூட்டு போனாங்க.
ஓ ஏ
அங்க போயிட்டேன். அங்க போனா கைதி காடே கிடையாது, எல்லாம் பாரு டாய்லெட்டா உக்காந்தே போறேன்.
ஆமா, ஓ வெஸ்டர்ன் டாய்லெட்டா?
நான் தெரியாது தானமா கோமத்தை விட்டு உக்காந்து பாரு, உள்ள போய் மாட்டி அவ்வளவுதான். புல்டா பேச வந்து இடிச்சு
பாவி ஆச்சுட்டாங்க.
நான் வந்துச்சுமா, நான் வந்துச்சு.
கடவுளே, வயதுல பெரியவர் சொல்ல வந்தாங்க.
பெரியவராவா?
ஆமா,
இப்ப நானே தான் உழைன்னு கிடக்குறேனா? ஓ my God. சரி பரவாயில்ல இருட்டான். இப்பதான் ஐயோ உன் அடக்கு யாருக்குமே வராது.
ஏங்க மூஞ்ச பார்த்து பேச இவ்வளவு பெரிய மூஞ்சி இங்க இருக்கு, எதுக்கு வச்சிருக்கேன்?
ஆண்டவன் கண்ணை எதுக்கு வச்சுக்கிறான்? அழக ரசிக்கத்தான்.
நீ ரசிக்கிறதுக்கு இப்படி வரலையே.
அப்பா ஆ அப்ப கல்யாணத்துக்கு மட்டும் நல்லா நகை போட்டுக்கணும், தலை வாரிக்கணும், பூ வச்சுக்கணும், ட்ரெஸ் மாட்டிக்கணும், அப்புறம் ஹீல்ஸ் ஷூ போட்டுக்கணும், டிங்கு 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 ஓட்டுறீங்களா நேத்துக்கு?
ஆடியன்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, ரசிப்பாங்கன்னு வந்திருக்கேன். ஏங்க அங்க யாராவது வருவாங்க, சைட் அடிப்பாங்க தாங்க போவாங்க.
ஆ ஆ அதே போல தான் நானும் பாத்துங்களேன்.
நீ
எனக்கு நாற்பத்தி எட்டு, உனக்கு நாற்பத்தி ஒன்பது.
எப்படி நீயா எல்லாத்தையும் முடிவு பண்ணிக்கிறதா?
எல்லாம் நானே தான் முடிவு பண்ணுவேன். சரி பரவாயில்ல. ஆனா உன் அடக்கு யாருக்குமே கிடையாது.
ஏங்க இதோட அடக்கொடுத்தா யாருங்க சிரிக்கிறாங்க.
ஏண்டா உன் அடக்கத்தை காட்டு அவங்களுக்கு. நீ காட்டு உன் அடக்கத்தை. பாருங்கம்மா பாருங்க, எந்த மேஸ்திரி செவுரு வச்சான்னு தெரியல, செங்கால இல்ல பழகுது. அப்படியே பேச மாட்ட மாட்டும் போட்டு விட்டுக்கிறான். இத போட்டு நீ ஏறு வேலைக்கு பண்ண வச்சு ஒரு ஆம்பளை ஊர் உள்ள இருக்க மாட்டான். எல்லாம் ஏறு வேலையில தான் இருப்பான்.
இத பாக்குறதுக்கா
கவர்மெண்ட் துட்டு போட்டாலும் போடலனாலும் இது பாக்கிறதுக்குனே வருவான்.
இத பாக்குறதுக்கா தெரிஞ்சிருந்தா எங்க ஊருக்கு ஏரி வேலைக்கு போயிருப்பேன்.
ஆமா நீ அங்கேயே போ, தண்ணிக்கு இது இப்ப போக முடியாது இல்லையா?
தண்ணி இல்லைங்க ஏரியில.
வேற ஆள் போய் வேற ஆள் பிடிச்சிங்க. சரி இருக்கட்டுமா. முப்பது ரூபாய் நடக்குது, எல்லாரும் வந்துக்கிறாங்க, இளவரசமா வந்துக்கிறாங்க.
யார் யார் வந்திருக்காங்க? இளவரசி காணுமே.
என் ஜாமான்க்கிறாரு.
எஜமானா பேரரசா?
ஆ, இவர் பேர் அடுத்து மோகன்ராஜ், இவர் தளபதி.
அப்படியா?
ஆ ஆ
ஏங்க அதெல்லாம் இருக்கட்டும். நான் வந்ததுல இருந்து ஒரு விஷயம் நோட் பண்ணேங்க.
நோட்டை பண்றா என்ன கட்டுரு நோட்டா பிளான் நோட்டா?
அந்த நோட்ல அப்படி இல்லைங்க, யார் யார் என்னென்ன பண்றாங்கன்னு பாக்குறது.
ஓ, யார் யார் என்ன பண்றாங்க பாக்குறேன் பாக்குறியா?
இவங்க எல்லாம் கரெக்டா இருக்காங்க.
பண்றான் யார் என்ன பண்ற பாக்குறியா?
அதான் என் வேலை.
அதுதான் சொல்லிங்கிறப்பா.
இங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தேன்னு சொன்னேன். இவங்க எல்லாம் கரெக்டா இருக்காங்க.
ஆ ஆ தளபதி சொன்னேன்.
இவர் யாரு? இந்த ஆள் பாக்குற பார்வையே சரியில்லைங்க.
அவன் மோசமான ஆளு, அவன் அப்படித்தான் பார்ப்பான்.
மோசமா போன முறைச்சுக்கினே இருக்கிறான் வந்ததுல இருந்து.
நான் சொல்றது கேளு, இந்த பக்கமே ஆடு, அந்த பக்கம் போவாத. அவன் மோசமான ஆளு, குறம்போக்கு நல்லா சேடை ஓட்டு போடுவான்.
அவ்வளவு மோசமானவனா?
நீ வேற அவன்கிட்ட போக சொல்ல நல்லா தான் போவேன், நல்லா டிங் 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 டிங்னு போவேன். ஆனா திருப்பி அனுப்ப சொல்ல அனுப்புவான்.
எப்படி
மோசமான ஆளு.
சேர ஓட்டுட்டான்.
ஆமா ஆமா, சரி விடு, அதை விடு. நாட்டின் சிறப்பா ஆடு ஆடு.
காட்டினார் எது கேட்டாலும்.
நீ என்ன ஒன்னாலும் வாங்கி தரேன், சத்தியமா வாங்கி தரேன் போ.
ஆனா இல்லைன்னா சொல்லக்கூடாது.
நான் இல்லை, இருக்குது தானே. ஓ இருக்குது எங்கிட்டா தான், அதை ஏற்றும்போ போ. நீ கேட்கத்தான் இருக்கும் போ.
அதுதாங்க என்ன இருக்குது
டேய், நீ என்ன கேப்பியா தான் இருக்கும் போ. என்ன வடிவேல் மாதிரி ஆகி போச்சா?
சரிங்க. நாட்டியம் தானே காட்டவா?
ஆ காட்டு, ஏன் தொப்புல கை விட்டுங்கிற? எங்கிட்ட காட்டினா நானே காட்டுவேன். ஆமா, என்ன சரியாது என்னவா? அதுக்கு நான் மரும மாட்டுங்கிறேன், நானும் காட்டுப்பியா?
சரிங்க நான் காட்டுறேங்க.
ஆடி காட்டு. ஆ ஆ ஆ நாட்டியம் என்றால் இது ஒல்வா நாட்டியம். அந்த பத்மினி மிஞ்சி விட்டாள், சாவத்திரியை தாண்டி போய் விட்டாள். பண்டாரி பாடி தூக்கி சாப்பிட்டேன்.
பண்டேரி பையனா யாருங்க?
அது சிவாஜி பத்தல் நடிச்சிருக்கோம்.
நான் பாத்திருப்பேனா?
நீ பார்த்துருக்க மாட்டே, நீ எல்லாம் வந்துருக்க மாட்டாப்போ.
அப்படியா?
ஆ உங்க அப்பா இது பண்ண,
ஆ புரியல.
உங்க அப்பா லேட்டு பிக்கப்பு, அது படம் முன்னாடியே வந்துச்சு.
அப்படியா?
ஆ சரி மா, சிறப்பாக ஆடினேன்.
எங்க பிரைஸ் கொடுங்க.
என்ன ஒன்று கேளு.
எது கேட்டாலும் கொடுக்கணும்.
ஓ, அதுக்கு தான் கூட்டின்னு வந்துக்கிட்டு கேளு. ரெண்டு பல்ப் ஒன்றுமா அவுத்தும்போ, வேற டீப் லைட் ஒன்றுமா அவுத்தும்போ.
இல்லைன்னு சொன்ன வச்சுக்க, அதெல்லாம் எனக்கு வேண்டாம். இல்லைன்னு சொன்னா அழுத்துன்னு உள்ள போயிடுவேன்.
ஆ அவுத்துக்கு நூல் புடிவா அழுதுங்கண்ணா கிளியரா சொல்லு.
அழுத்துக்குன்னு உள்ள போயிடுவேங்க. சொல்லவா?
என்ன வேணும்?
ஏங்க எனக்கு ஒரே ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க.
வேணாம், நீ பாட்டு பாடுற பொண்ணு, நான் சாப்பிட்டா கூட பரவாயில்ல, நீ பாடுற பொண்ணு, அதனால அதெல்லாம் வேணாம். வேற என்ன கேளு.
குச்சி மிட்டாய் இருக்கா?
உன்னால தப்பு கேட்கறேன். நானும் மறைமுகமா வேணா வேணாம்னு சொன்ன அதே கேட்டு. வேற என்ன கடிக்கிற மாதிரி கம்பர் கட்டுவோம் காக்கா உண்டு அப்படி கேளு.
லாலிபாப்பா, லாலிபாப்பாவது வாங்கி
ஏ மூணு தப்பு ராஜு கேட்க அதுக்கு நான் வாங்கி வச்சுங்க நாங்க வேற வேலை இல்லைங்க.
ஏங்க பிடிச்ச பொருள் வாங்கி சாப்பிட முடியும். அதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ உனக்கு பிடிக்கும், பிடிக்கும், அதுல இருக்கும், அதுல இருக்கும்.
அது இல்லை என்றால் அந்த உலகமே கிடையாதுங்க.
ஆஹா ஆஹா, ஏற்கனவே வத்தலும் சொத்தலும் மாக்கிறேன், அது வேற.
ஆமா, அதெல்லாம் நீ பேசக்கூடாது.
நான் தான் அதை அவன் பேசுவான்.
எப்படி இருந்தா உனக்கு என்ன?
என்ன எப்படி இருந்தா அந்த காத்து வரல, காத்து வந்திருந்தா தான் தெரிஞ்சிருக்கும் நீ எங்க இருப்புன்னு.
நான் கேட்ட பொருளை கொடுக்க வேண்டியதானே. ஏன் எதையும் தாங்கும் எதையும் எப்படியாப்பட்ட காத்தாச்சும் அப்படியே நிற்பேன்.
அப்படியே நிப்பா வாயா தம்மாள் போல வர.
ஆமா சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எள்ளு உருண்டை வச்சிருக்கீங்களா?
எள்ளு ஒண்ணு தானே பேக்கில் வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆச்சு போச்சுக்கோ.
எங்க பேக் வாங்கி ஒரு வாரம் ஆகுதான்.
ஆமா
அந்த ஜிப்பு ரொம்ப டைட் ஆயிட்டு இருக்குமே.
ஆமா, மேல இருந்து ஆட்டி போட்டா ஓப்பன் ஆயிடும்.
ஐயோ, எனக்கு ஜிப்பு ஓப்பன் பண்ணி பழக்கமே இல்லைங்க.
என்ன
முன்ன பின்ன
மூடுவா என்னடா என்ன இப்படி பொய்யெல்லாம் கேட்கலாம்? அந்த ஆண்டவன் என் காதுல பொய்யெல்லாம் கேட்க வைக்கிறானே.
ஏங்க, முன்ன பின்ன ஜிப்பு ஓப்பன் பண்ணி எனக்கு தெரியும்.
ஆமா, முன்ன பின்னன்ற முன்னே ஓபன் பண்ணு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த ஜிப்பு மேல இருந்து கீழே இருக்கணுமா, கீழே இருந்து மேல இருக்கணுமா?
உன் இஷ்டம் எப்படின்னா ஆடிங்கடா, ஓபன் ஆனா பாரு. ஆமா,
தப்பு தப்பாலாம் பேசாதங்க அப்புறம்.
பின்ன வேற என்ன பண்றதா?
சரி, அந்த ஜிப்பு ஓபன் பண்ண தெரியல, ஒரே கால் போடுற வரீங்களா?
ஆ, நீ கால் போடு, நான் வந்து என்ன நீ எங்கிட்ட பேசுறியா அங்க பேசுங்கிற? பாருங்கப்பா, நான் கால் போடுறேன், அங்க பேசுங்க.
ஆஹா, தாங்க பேசுறேன் நிஜமா.
ஏ, நான்லாம் லட்சக்கணக்கான பேரை பாக்குறேன், தெரியாதா?
என்ன பார்த்திருப்ப?
நீ பாத்துருப்புன்னு
ஆயிரம் பேரை பார்த்திருந்தா என்ன மாதிரி ஒருத்தரை பார்த்திருக்க முடியாது.
சத்தியமா உன்ன மாதிரி பார்க்க முடியாது. நீ ஒன்பதுல ஒண்ணு இல்லம்மா, பத்துல ஒண்ணு சில பேர் சொல்லி கிடப்பான். நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நீ ஒன்பதுல ஒண்ணு. சரி நீ போ, நீ போறம்போ போறோம் போடியா, நான் பழம் தோண்டிக்கிறேன் போ
ஒரே ஒரு கால் போடுற வந்துருங்க. போடுறியா? போயிட்டு வருவாங்க.
போ, வராத.
கால் போடுற சீக்கிரமா வரணும்.
ஆ வரேன் போ. ஆ அதிகராப்பா கூந்தல்ல. ஆ அச்சா ஓ நடக்குதா? தப்பா பொட்டிக்காரன் சொல்லிட்டு போறான், மியூசிக் கொடு, அப்பதான் நான் நடந்து வருவேன். நான் ஆட்டு போறான். சரி, எப்படி இருந்துச்சு?
நாட்டியம் சிறப்பாக இருந்தது. நாட்டியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
நல்லதுப்பா.
ஆனால் அவள் நாட்டியம் ஆடும்போது ஏதோ கொட்டுது.
ஆ பாத்துட்டியா? ஆன்சு ஆன்சு
கேன்சர் வரும்.
அது உள்ளவர் வெளிவர தெரியுமா? என்ன கேக்குற? நீங்களாம் போறது இல்லையா?
இல்ல, ஏன் எதற்காக?
போடணும். வீட்டுக்கு ஒரு ஒரு ஆன்சு யூஸ் பண்ணணும். ஆமா, இப்பதான் எனக்கு போன் வந்துச்சு, வெறியால் டிவியில காட்ட போறாங்க. அதனால முதல் பாடம் கடைக்கு போக வேண்டும், ஆன்சு பாயிண்ட் ஒன்று வாங்க வேண்டும். அது மூளை கிள்ள வேண்டும், கீழே கொட்டிக்குமே அது உள்ளங்கையில் கொஞ்சம் கொட்ட வேண்டும், மீதி மடித்து பாயிட்டு சொல்லுவோம்.
ஏன் மூளைதான் கிளை? எதற்காக
இன்னும் ரெண்டு வேலையும் வேணும். இப்பதான் முக்கியமானது இந்த கட்டவலை எதுன்னு உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்க வேண்டும், சூட்டு பாற கசக்க வேண்டும். கசக்க விட்டு சின்னதா கோலி உண்டா விட்டு கொள்ள வேண்டும். வீட்டு வந்து கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அந்த கையை அந்த கையை கைவிடுமா?
ஐயோ கை கூட வாசனை வேஸ்டா போடும். துணியில் தோத்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் பக்கத்துல உக்காந்தீங்கன்னு வாசனை கமகமான போயின்னு இருக்கும். இந்த கையால் உதட்டி இழுக்க வேண்டும், இழுத்து உள்ள சொருக வேண்டும்.
ஏன் அங்குதான் சொல்லணுமா?
உன் இஷ்டம் எங்கன்னா தெரியுமாப்பா? சொல்லிவிட்டு பத்து மணி நேரம் காய் விடுங்க, பத்து மணி நேரம் காய் விடுங்க. காஞ்சி பிறகு வாயில் வச்ச கொய கொயா கொய கொயா கொய கொயான்னு ஆகும். அப்போது மூக்கில் சிறுத்து நாத்து வரும். அப்போது இந்த ஆள்காட்டி விரல் எடுத்து ஒன்று உள்ள விட்டு நோண்டி கிளறி வெளியே எடுக்க விடும். இது சில நுழை என்பார்கள். இதுதான் தமிழ்நாட்டு கலை கலை கலை. நோண்டி எடுத்து விட்டு ஒன்று ரெண்டு ஒட்டி கொண்டுக்கும். எதிர்க்கு யாருக்கிறான கவலைப்படாத, தட்டி விட்டான் வாயில் போய் பூந்துக்கும். உள்ள போய் குடத்து தண்ணி இருக்கும், மொண்டு வாய் கொப்பளி கொண்டு வர வேண்டும்.
அந்த தண்ணி யாரா குடிக்க.
எவனா குச்சாவும் குடியாடு போய் நமக்கு நான்.